அனைவருக்கும் வணக்கம். Group two two A mains எக்ஸாமுக்கு எல்லாம் தயாராகிட்டு இருப்பீங்க. அதை பற்றின சில இன்ஸ்ட்ரக்ஷன் தான் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ எக்ஸாமுக்கு முன்னாடி என்னென்ன விஷயங்கள் ஃபாலோ பண்ணணும் அப்படிங்கிறது. ஸோ இந்த ஹால் டிக்கெட் எல்லாமே பிரிண்ட் அவுட் எடுத்திருப்பீங்க. ஸோ பிரிண்ட் அவுட் எடுக்காதவங்க தயவு செஞ்சு எடுத்து வச்சுக்கோங்க. ஏன்னா எக்ஸாம் அன்னைக்கு அங்கே போய் எடுத்துக்கலாம் அப்படின்னு மட்டும் நினைக்காதீங்க. முன்னாடியே நீங்கள் எடுத்து வச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு அந்த லாஸ்ட் மினிட் வந்து பதட்டம் கொஞ்சம் குறையும். ஸோ ஓகே, ஸோ இம்பார்ட்டண்ட்டான விஷயங்கள் நம்ம பார்ப்போம். இந்த ஹால் டிக்கெட்டை பொறுத்த வரைக்கும் குரூப் டூ டூ ஏ ரெண்டு எக்ஸாமுக்குமே ஒரே ஹால் டிக்கெட்டு தான் கொடுத்துருக்காங்க. டேட்டு மட்டும் வேறு வரும். ஸோ அதை நீங்கள் பார்த்துக்கோங்க. டூ ஏ எழுதுகிறவங்களுக்கு உங்களுக்கு ஒரே இதுதான், காலையிலையும் மதியமும் வந்து நமக்கு எக்ஸாம் இருக்கும். டூ எழுதுகிறவங்களுக்கு இருபத்தி மூணாந்தேதி குரூப் டூக்கான எக்ஸாம் இருக்கும். So group two two A எல்லாத்துக்கும் ஒரே ஹால் டிக்கெட்டு தான். ஸோ ஃப ஃபஸ்ட்டு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, காலையில் எக்ஸாம் இருந்துச்சு அப்படிங்கும்பொழுது எயிட் தேர்ட்டிக்கு உள்ளே இருக்கணும். ஸோ அதே மாதிரி கிரேஸ் டைம் கொடுத்துருக்காங்க, நைன் ஓ கிளாக் வரைக்கும் உள்ளே போகலாம். ஸோ அதுவே வந்து பார்த்திங்கன்னா எக்ஸாம் வந்து நைன் தேர்ட்டிக்கு ஸ்டார்ட் ஆயிரும். நைன் ஓ கிளாக்கு அப்புறம் அலோவ் பண்ண மாட்டாங்க. ஆஃப்டர்நூன் பொறுத்த வரைக்கும் ஒன் தேர்ட்டிக்கு உள்ளே இருக்க சொல்லியிருக்காங்க. டூ ஓ கிளாக் வரைக்கும் உள்ளே போகலாம். ஸோ அதே மாதிரி வந்து டூ தேர்ட்டிக்கு எக்ஸாம் ஸ்டார்ட் ஆயிரும். ஸோ இந்த டைமுக்கு தான் போகணும் அப்படின்னு நினைக்காதீங்க, கொஞ்சம் முன்னாடியே போயிருங்க. ஸோ ஒரு எயிட் தேர்ட்டி அப்படிங்கும்போது அந்த டைம்லேயே அங்கே இருக்கிற மாதிரி நீங்கள் போயிட்டீங்கன்னா உங்களுக்கு கொஞ்சம் ரிலாக்ஸேஷனாக இருக்கும். ஸோ இல்லைனா கொஞ்சம் தேவையில்லாத பதட்டங்கள் வர ஆரம்பிக்கும். ஸோ அதே மாதிரி இன்னொரு முக்கியமான விஷயம், இப்போ வந்து ஒரு நாள் ஃபுல் டே எக்ஸாம் இருக்கிறதுனால ஏதாச்சும் நீங்கள் சாப்பாடு கொண்டு போகிறதா இருந்தால் இங்கேருந்தே கொண்டு போயிருங்க வீட்டிலேருந்து. அப்படி இல்லைனா பக்கத்தில் ஹோட்டல் எதுவும் இருக்கான்னு கொஞ்சம் தெரிஞ்சவங்ககிட்ட விசாரித்து வச்சுக்கோங்க. ஸோ அதுக்கு முன்னாடி ரொம்ப முக்கியமான விஷயம் என்னென்னா, சென்டர் எங்கே இருக்குதுன்னு பார்த்து வச்சுருங்க. ஸோ நிறைய பேருக்கு கொஞ்சம் தள்ளி போட்டிருந்த மாதிரி இருக்குது. ஸோ அதனால் வந்து சென்டர் எங்கே இருக்குது, எப்படி போகணும், பஸ் வசதி இருக்கா, ஸோ எல்லாத்தையும் நீங்கள் கொஞ்சம் விசாரித்து வச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு அந்த பதட்டம் வந்து குறையும். அதே மாதிரி காலையில் சாப்பிட்டு போயிருங்க, ரொம்ப ரொம்ப முக்கியம். ஆல்ரெடி நம்ம சொல்ல மாதிரி தான், இட்லி இல்லைனா இடியாப்பம் ஏதாச்சும் சாப்பிட்டு போயிருங்க. அதுக்கு முந்தின நாள் நைட்டுமே ரொம்ப ஹெவியான ஃபுட்டு சாப்பிட்றாதீங்க. ரைட், இப்போ வந்து இந்த இன்ஸ்ட்ரக்ஷன் நம்ம வந்து பார்க்க போகிறோம். ஸோ இன்ஸ்ட்ரக்ஷனில் நம்ம வந்து கண்டிப்பாக பின்பற்ற வேண்டிய முக்கிய வழிமுறைகள், இதை வந்து முக்கியமானதுன்னு நான் சொல்கிறேன். ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா இதில் மூணாவது என்ன கொடுத்துருக்காங்கன்னா, கரெக்டான டைம், அந்த டைமில் நம்ம வந்து உள்ளே போகணும். ஸோ அதே மாதிரி வந்து உங்களுடைய ஐடென்டி கார்டு ஒன்று வச்சுக்கோங்க, ஆதார் கார்டு இல்லைனா பாஸ்போர்ட் ஏதாச்சும் ஒன்று வச்சுக்கோங்க. ஸோ அதே மாதிரி இந்த ஐடென்டி கார்டு ரொம்ப முக்கியம், அதை கொஞ்சம் நீங்கள் சேஃப்டியாக வச்சுக்கோங்க. ஸோ அதுக்கப்புறம் வந்து அந்த ஹால் டிக்கெட்டில் நம்மளுடைய ஃபோட்டோகிராஃப் சரியாக இல்லைன்னா அதை வந்து நீங்கள் என்ன பண்ணணும்னா ஒரு ஒயிட் பேப்பரில் ஒட்டி அதை எடுத்துகிட்டு போகணும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அதையும் நீங்கள் வந்து பார்த்துக்கோங்க. ஸோ அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. இது போன டைம் வந்து ஒரு சிலர் மிஸ் பண்ணிட்டாங்க. இந்த அஞ்சாவது பாயிண்ட் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இந்த ஹால் டிக்கெட்டில் உங்களுக்கு இன்விஜிலேஷன் யார் வராங்களோ அந்த அவங்க வர்றவங்ககிட்ட நீங்கள் வந்து கண்டிப்பாக சைன் வாங்கணும். அதுக்கான காலம் வந்து அதில் கொடுத்துருப்பாங்க, ஸ்பெசிஃபிக்காக ஒரு பிளேஸ் மென்ஷன் பண்ணியிருப்பாங்க, அதில் சைன் வாங்கிக்கோங்க. ஸோ மறந்துடாமல் உங்களுக்கு யார் இன்விஜிலேஷன் வராங்களோ அவங்ககிட்ட நீங்கள் வாங்கிக்கோங்க. சப்போஸ் அவங்க மறந்தாலும் நீங்கள் ஞாபகப்படுத்தி அவங்கள வந்து நீங்கள் வாங்கி வச்சுக்கோங்க. ஓகே, ஸோ இது வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமானது.
ஸோ அதுக்கப்புறம் வந்து மற்றபடி ஜென்ரலாக சொல்லியிருக்காங்க. ஸோ அதுக்கப்புறம் அந்த எயிட் பாயிண்ட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதில் வந்து இப்போ ஃபோட்டோ எடுக்கிறாங்க. ஸோ ஒரு சில எக்ஸாம்லாம் எடுத்துகிட்டு இருக்காங்க. ஸோ அப்படி எடுக்கும் பொழுது நம்மளுடைய அந்த ரிஜிஸ்டர் நம்பர் கரெக்டாக தெரிகிற மாதிரி நம்ம வந்து கோஆப்ரேட் பண்ணணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அதை வந்து பார்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் கூட வர்றவங்க பேரண்ட்ஸ் இல்லை கார்டியன் யாரும் வராங்கன்னா அவங்க வந்து எக்ஸாமுக்குள்ளே அலோவ் பண்ண மாட்டாங்க. இது ஆல்ரெடி உள்ளது தான். ஸோ அதனால் வந்து நீங்கள் அதை தெரிஞ்சு வச்சுக்கோங்க. அப்படி கூட வர்றவங்கள பக்கத்தில் எங்கே இருக்கலாம் அப்படின்னு சொல்லி ஒரு இடமும் வந்து நீங்கள் பார்த்துக்கிறது நல்லது. ஸோ அதுக்கப்புறம் இந்த டென்த்து பாயிண்ட்டு இது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. தேர்வு தொடங்குவதற்கு பதினைந்து நிமிடங்களுக்கு முன்னதாக வினா தொகுப்பு தேர்வர்களுக்கு வழங்கப்படும். அதாவது நைன் தேர்ட்டிக்கு எக்ஸாம் ஸ்டார்ட் ஆகுது. நைன் ஃபிஃப்டீனுக்கு ஒன்பது பதினஞ்சுக்கு கொஸ்டின் பேப்பர் கண்டிப்பாக அவங்க கொடுக்கணும். ஸோ நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. ஏன்னா நிறையா இடத்துல வந்து இதை மிஸ் பண்ணிடுறாங்க. ஸோ பதினஞ்சு நிமிஷம் முன்னாடி கொஸ்டின் வர்றதுனால அதை நம்ம பார்க்கும்போது கொஞ்சம் பதட்டம் குறைய ஆரம்பிக்கும். நான் ஈஸியாக வந்து எக்ஸாம் அப்ரோச் பண்ணலாம். ஸோ அதனால் இதை அவங்க மறந்தாலும் நீங்கள் ஞாபகப்படுத்தி கேளுங்க. ஸோ அதனால தான் அந்த ஹால் டிக்கெட்டில் உள்ள எல்லா இன்ஸ்ட்ரக்ஷனையும் ஒரு டைம் வாசிச்சுட்டு போகிறது நல்லது. இது வரைக்கும் வாசிக்கலன்னா நீங்கள் ஹால் டிக்கெட்டை பிரிண்ட் அவுட் எடுத்து வாசிச்சுக்கோங்க. ஸோ நைன் ஃபிஃப்டீனுக்கு அவங்க கொஸ்டின் கொடுக்கணும். அதே மாதிரி ஆஃப்டர்நூன் டூ தேர்ட்டின் தேர்ட்டிக்கு எக்ஸாம்னா அவங்க வந்து பதினஞ்சு நிமிஷத்துக்கு முன்னாடி டூ ஃபிஃப்டீனுக்கே கொஸ்டின் புக்லெட் வந்து அதில் வந்து உங்களுக்கு கொடுத்துருவாங்க. ஓகே, ஸோ அதை வந்து நீங்கள் பார்த்து வச்சுக்கோங்க. ஸோ அதுக்கப்புறம் இந்த கொஸ்டின் பேப்பர் கோடை வந்து கரெக்டாக நீங்கள் வந்து ஷேட் பண்ணணும். அப்படி கொஸ்டினை வாங்கினோடனே பாருங்கள் எல்லாம் கரெக்டாக இருக்கா இல்லையான்ட்டு. எது மிஸ் ஆகிருந்தால் நீங்கள் வந்து இன்ஃபார்ம் பண்ணுங்கள். அது வந்து ரொம்ப முக்கியமானது. அதே மாதிரி இந்த டுவெல்த் ஒன் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. உங்களுடைய கொஸ்டின் பேப்பர் கோடை ஓஎம்ஆர் ஷீட்டில் கரெக்டாக நீங்கள் எழுதணும், கரெக்டாக ஷேட் பண்ணணும். அதில் எதுவும் மிஸ்டேக் பண்ணிடாதீங்க. ஸோ அப்படி மிஸ்டேக் பண்ணினா அது ரொம்ப ரிஸ்க் ஆயிரும். ஓகே, ஸோ அது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. ஸோ இது வந்து ரொம்ப முக்கியமானது. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா கொள்குறி வகை தேர்வு தொடர்பான அறிவுரைகள். ஸோ இது வந்து நார்மலாக வந்து நம்ம அப்ஜெக்டிவ் எழுதுகிறோம்னா காலையில் இந்த டூ ஏ எழுதுறதுக்கு காலையில் எழுதக்கூடியதுக்கு அந்த இரநூறு கொஸ்டின் ஜிஎஸ் ப்ளஸ் இங்கிலீஷ் இல்லைனா தமிழுக்கு வந்து என்னென்னு சொல்லியிருக்காங்க. ஃபஸ்ட்டு வந்து பிளாக் பால் பாயிண்ட் பென். இது வந்து ப்ரிலிம்ஸ் எழுதுனதுனால உங்களுக்கு வந்து தெரிஞ்சிருக்கும். So black ball point pen அது வந்து ஒரு ரெண்டு பேனா இல்லை மூணு பேனா நல்லா எழுதுறதை வச்சுக்கோங்க. ஸோ அதே மாதிரி நம்மளுடைய ஹால் டிக்கெட்டில் எல்லாம் கரெக்டாக இருக்கா அதெல்லாம் கொஞ்சம் நீங்கள் வந்து செக் பண்ணி பார்த்துட்டு அந்த டைமுக்கு போயிருங்க. ஸோ அதுக்கப்புறம் எதுவுமே மிஸ்டேக் இருந்துச்சுன்னா என்ன பண்ணணும், எழுதுறதுக்கு முன்னாடி நீங்கள் எதுவும் ஃபில் பண்ணுறதுக்கு முன்னாடி அந்த இன்விஜிலேட்டரை சொல்லிடணும். எழுதுனதுக்கு அப்புறம் எதுவும் மிஸ்டேக் இருக்குன்னு சொன்னால் அவங்க வந்து மாற்ற மாட்டாங்க. ஸோ அது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. ஸோ அதே மாதிரி ஃபோர்த் ஒன் பாருங்களேன், அந்த கையெழுத்து போடக்கூடிய இடத்துல கரெக்டாக போயிடுங்க போடுங்க. சிலர் என்ன பண்ணிட்டாங்கன்னா லாஸ்ட் டைம் வந்து இன்விஜிலேட்டர் போட வேண்டிய இடத்துல பதட்டத்தில் போட்டாங்க. ஸோ அது வந்து ரொம்ப ரிஸ்க்கு. ஸோ அதனால் கையெழுத்து போட வேண்டிய இடத்துல பதட்டமாக போடாமல் கொஞ்சம் பொறுமையாக பார்த்து நிதானமாக கையெழுத்து போட்டுருங்க. அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா இடதுகை பெருவிரல் ரேகையை வந்து அதில் வைக்கணும், தம் இம்ப்ரெஷன் வைக்கணும். ஸோ இது வந்து ஒரு கர்ச்சிப்பு வச்சுக்கோங்க, அப்படி இல்லைனா ஒரு டிஷ்யூ பேப்பர் இருந்தால் கூட பரவாயில்ல. அவங்க சில இடத்துல வந்து அவங்களே ஒரு துணி கொண்டு வருவாங்க, அதை வச்சுட்டு நம்ம வந்து தொடச்சிக்கலாம். அந்த இங்கு அந்த ஓஎம்ஆரில் வேறு எங்கேயுமே பற்றக்கூடாது. ஸோ அதனால் அது வந்து நீங்கள் ஒரு கர்ச்சிப்பில் கூட வந்து நல்லா தொடச்சிக்கலாம். ஓகே, ஸோ அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாற்றுத்திறனாளிகள் இவங்க வந்து அந்த இதை எங்கே வைக்கணும் அப்படின்னு சொல்லி அதை கொடுத்துருக்காங்க. ஸோ அதில் வந்து அவங்க கையெழுத்து வைக்க முடிஞ்சால் அதில் வைக்கணும். அப்படி இல்லைன்னா அவங்க இல்லாதவங்க வேறு எழுதுகிறவங்க இருப்பாங்கல்ல, ஸோ அவங்க மூலமாக அதை பண்ணிக்கணும்னு சொல்லி இல்லை சொல்லியிருக்காங்க. ஸோ அது வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமானது. இதில் பாருங்கள், ஸோ தேர்வு முடிந்த பின்னர் ஓஎம்ஆர் விடைத்தாளின் பகுதியில் அதற்கென கொடுக்கப்பட்ட இடத்தில் தனது இடதுகை பெருவிரலை பதிய வைக்க வேண்டும். இடது கையை பயன்படுத்த இயலாத மாற்றுத்திறனாளி தேர்வர் தனது வலது கையின் பெருவிரல் ரேகை பதிவினை வைக்க வேண்டும். இரண்டு கைகளையும் பயன்படுத்த இயலாத பதிலி எழுத்தர் ஒதுக்கீடு செய்யப்பட்ட மாற்றுத்திறனாளி தேர்வர் கையொப்பம் மற்றும் பெருவிரல் ரேகை பதிவினை வைக்க வேண்டிய இடங்களை காலியாக விட்டுவிடலாம். ஸோ இதை கொடுத்துருக்காங்க, அதை கொஞ்சம் நீங்கள் பார்த்து வச்சுக்கோங்க. ஸோ அதே மாதிரி உங்களுக்கு வந்து அஞ்சு ஆப்ஷன் இருக்கும். அஞ்சு ஆப்ஷனில் ஒன்று தான் வந்து நீங்கள் ஷேட் பண்ணணும். ஸோ அதே மாதிரி எல்லாத்தையும் வந்து ஷேட் பண்ணணும். ஏபிசிடிஇ இருக்குல்ல, ஸோ இந்த ஏபிசிடிஇயில் ஏதாச்சும் ஒன்றை தான் நீங்கள் சூஸ் பண்ணணும். இரநூறு கொஸ்டினுக்கும் நீங்கள் ஆன்சர் பண்ணியிருக்கணும், அதான் ரொம்ப முக்கியம். ஸோ அதனால் வந்து நெகட்டிவ் மார்க் கிடையாது, எல்லாமே நீங்கள் வந்து இது பண்ணிடுங்க. அதுக்கப்புறம் நைன்த் ஒன், இது நம்ம ப்ரிலிம்ஸில் பண்ண மாதிரி தான். ஏ எவ்வளவு, பி எவ்வளவு, சி எவ்வளவு, டி எவ்வளவுன்னு பார்த்து கடைசியில் கவுண்ட் பண்ணி நம்ம போடணும். இதுவுமே வந்து நமக்கு ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் எக்ஸ்ட்ரா கொடுப்பாங்க, அதில் நீங்கள் வந்து போட்டுக்கலாம். ஸோ அது பயப்பட வேண்டாம். அது கொஞ்சம் டேலி ஆகிற மாதிரி பார்த்துக்கோங்க, எதுவும் மிஸ்டேக் பண்ணிடாமல் பொறுமையாக போடுங்க. ஸோ எதுவும் டவுட் இருந்தால் நீங்கள் தயவு செஞ்சு இன்விஜிலேட்டர்கிட்ட கேளுங்க. ஸோ இன்விஜிலேட்டர் வந்து கைட் பண்ணுவாங்க. ஸோ அதுக்கப்புறம் டிஸ்கிரிப்டிவ் டைப், இது வந்து எதுக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம எட்டாம் தேதி மதியம் எழுதக்கூடிய தமிழ் தகுதி தேர்வுக்கும் அதே மாதிரி இருபத்தி மூணாம் தேதி எழுதக்கூடிய குரூப் டூ தேர்வும் வி- விரித்துரைக்கும் மாதிரி தான், டிஸ்கிரிப்டிவ் தான். ஸோ அதுக்கு என்னென்ன ப்ரொசீஜர். ஸோ இதுவுமே பிளாக் பென் தான். ஆனால் பிளாக் வந்து இங்க் பென் யூஸ் பண்ணலாம், மையூற்று பேனா அல்லது பால் பாயிண்ட் பென், பந்து முனை பேனா அல்லது ஜெல் பேனா. அதாவது நீங்கள் என்ன இது பிளாக் தான் நீங்கள் யூஸ் பண்ணிகிட்டு இருப்பீங்க, என்ன பேனாவோ அது பிளாக்காக பால் பாயிண்ட்டாக இருந்தாலும் சரி, எதாக இருந்தாலும் சரி, ஜெல்லாக இருந்தாலும் சரி யூஸ் பண்ணிக்கலாம். ஆனால் பிளாக் தான், அதை பார்த்து வச்சுக்கோங்க. ஸோ அதே மாதிரி வந்து இதுலேயும் அதே மாதிரி தான் பதினைந்து நிமிடத்துக்கு முன்னாடி என்ன பண்ணுவாங்கன்னா அந்த வினாக்களுடன் கூடிய விடைத்தாள் தொகுப்பு ஆன்சர் புக்லெட் கொடுத்துருவாங்க. ஸோ கரெக்டாக நீங்கள் கேட்டு வாங்கிக்கோங்க. ஓகே, ஏன் இது ரொம்ப முக்கியம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இப்போ ரெண்டரைக்கு நீங்கள் எக்ஸாம் ஸ்டார்ட் பண்ணணும். ஸோ இப்போ வந்து ஒரு இப்போ வந்து கா ஒரு டூ ஃபிஃப்டீனுக்கு கொடுத்தாங்கன்னா ஒரு பதினஞ்சு நிமிஷம் என்னென்ன கொஷின் இருக்குது, அதை எப்படி எழுதலாம்னு சொல்லி நம்ம பார்த்துக்கலாம். இதே மாதிரி தான் டிஸ்கிரிப்டிவில் நமக்கு அது வந்து ரொம்ப ஹெல்ப் பண்ணும், அதை கொஞ்சம் பார்த்துக்கோங்க. ஓகே, ஸோ மீதியெல்லாம் ஜென்ரலாக உள்ளது. ஸோ அதெல்லாம் நீங்கள் கொஞ்சம் ஒரு டைம் இதை ரீட் பண்ணிக்கோங்க. முக்கியமான இன்ஸ்ட்ரக்ஷன்லாம் நான் சொல்லியிருக்கேன். ஸோ எந்த பதட்டமும் வேண்டாம், நல்லா படிச்சிருப்பீங்க, நல்லா எழுதுங்க. So all the very best. கண்டிப்பாக இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு உங்களுக்கு ஒரு நல்ல ஆண்டாக அமையும். இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நம்புகிறேன். நல்லா படிங்க. Thank you.